ஏன்னா ஒட்டுமொத்த திரைத்துறையுடைய தகவல்களும் தங்களுக்கு தெரியும், அதை உடனடியாக நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி அதுலேயே வந்து நான் சில முறை பார்ப்பேன் அந்த சேனல் பார்க்குறப்ப அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்படிங்கிறப்ப அதை யோகி பாபு வந்து இந்த வலைப்பேச்சினர் கேட்குறாங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடித்த அந்த முருகன் கோயிலுக்கே வாங்க அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், இவங்க சொன்ன செய்திகள் எல்லாமே இது வரைக்கும் உண்மைதானா? அப்போ வந்து அந்த ஹீரோ வந்து டோன்ட் டச்ன்னு சொல்லிட்டாரு, அதை நம்ம தான் சொன்னோம் யோகி பாபு. ஏன்னா அப்புறம் அதுக்கப்புறம் அந்த வீடியோ நான் பார்த்தேன்.
நான் முப்பத்தி மூணு வருஷம் முப்பத்தி நாலு வருஷம் அவர் கூட இருந்திருக்கேன். நீங்களே என் கூட ட்ராவல் ஆயிருக்கீங்க, அவரை வந்து பார்த்துருக்கீங்க. இதே வந்து மூன்று பேருமே சேர்ந்து அவரோட ட்ராவல் ஆயிருக்காங்க.
என்னுடைய பார்வை வந்து இது ஒரு த்ரெட்டன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன், ஒரு மிரட்டல் மாதிரி. எப்படின்னா எங்களை நீங்கள் யாராவது விமர்சிச்சீங்கன்னா.
வணக்கம், நான் உங்கள் V K Sundar. கடந்த சில நாட்களாக வந்து என்னென்னா ஒரு பெரிய கொலையாடி சண்டை வந்து சோசியல் மீடியாவில் நடந்துட்டுருக்கு. யோகி பாபு ஒரு பேட்டி கொடுத்தது தொடர்பாக வந்து சில வலைத்தளங்கள் வந்து சண்டை போடுறாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இதில் தேவையில்லாமல் வந்து தல அஜித்தையும் உள்ளே இழுத்து விட்டுருக்காங்க. அது சம்மந்தமாக நம்மளோட வந்து விரிவாக உரையாடுறதுக்கு நண்பர் வந்து Tvsomasundaram வந்திருக்கிறாரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
நீங்கள் தான் சொல்லணும்.
ம் அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே குளையாடி சண்டையில், அதுதான் இப்போ போயிட்டு இருக்கு.
ஆமாம், நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்ல க யோகி பாபு என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு ஒரு சின்ன நினைவுபடுத்துகிற மாதிரி சொல்லிடலாம். அவர் ஒரு வீடியோவில் அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி பணம் கேட்டாங்க, தப்பு தப்பாக பேசுனாங்க, அது ஏன் அப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லி கேட்டப்ப நீங்கள் கவனிக்கிறதே இல்லைன்னாங்க. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு சூழலில் நான் எதுக்கு வந்து நான் இவ்வளவோ சிரமப்பட்டு இந்த இடத்து உண்மைதானே அது வந்திருக்கிறேன், நான் எதுக்கு பணம் தரணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கன்ச கான்செப்ட் அவர் பேசுனது.
ம் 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 ம்
இது சம்மந்தமாக தான் வலைபேச்சு தளத்தில் வந்து விளக்கம் கொடுத்தாங்க. அந்த விளக்கம் கொடுத்தப்ப அண்ணன் Anthanan வந்து, அண்ணனா என்றைக்கும் அண்ணன் தான் அப்படின்னா அந்த எழுத்து ரீதியான அண்ணன் எனக்கு அவ்வளோ அற்புதமாக எழுதக்கூடியவர்.
ம்
அது அவரை தனி பேட்டியாக நான் ஒன்று எடுத்திருக்கிறேன், அவருடைய வாழ்க்கை வரலாறு மாதிரியே ஒன்று எடுத்திருக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு நம்ம நண்பர் அண்ணன்.
ம்
அவர் சொல்லியிருக்கிறார் அந்த விஷயத்தில், யோகி பாபு வந்து நம்மளை தான் சொல்லியிருக்கிறாருங்கிறத இவருடைய அந்த வலைப்பேச்சு தளத்திலேயே அவர் ஒத்துக்கிறார்.
ம் ம்
ஒரு விஷயம். அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னா, இது சில பல வாரங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. நம்முடைய முதல் கேள்வி அங்கே தான் ஆரம்பிக்குது. ஏன்னா ஒட்டுமொத்த திரைத்துறையுடைய தகவல்களும் தங்களுக்கு தெரியும், அதை உடனடியாக நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி அதுலேயே வந்து நான் சில முறை பார்ப்பேன் அந்த சேனல் பார்க்குறப்ப அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்ப இந்த விஷயத்தை மட்டும் ஏன் அப்படியே கிடப்பில் போட்டாங்க?
ம்
இது வைரலாகி, அதாவது சில வார பல வாரங்களுக்கு முன்னால் யோகி பாபு பேசுனது, அப்போ பதில் சொல்லலை இவங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் இது வைரலாகி இவங்களை டேக் பண்ணி பல பேர் சமூக வலைதளத்தில் விமர்சிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்போ நமக்கு என்ன தோணு தோணுது அப்படின்னா, பொதுவாக நமக்குன்னு இல்லை, பொதுவாக எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வை, ஒரு யூகம் வரதானே செய்யுது.
கண்டிப்பா.
அதான் என்னுடைய முதல் பார்வை, முதல் கேள்வி அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம்.
ம்.
அதுக்கு அடுத்தது இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, அதை ஒட்டி சொல்கிறப்ப மரியாதைக்குரிய Bismi அவர்கள் வந்து சொல்கிறாங்க ஒரு விஷயம். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா, பல மாதங்களுக்கு முன்னால், ரொம்ப காலத்துக்கு முன்னால் நான் வந்து ஒரு செய்தி ஒன்று நம்ம பேசணும். அதாவது ஒரு பட ஷூட்டிங்கில் வந்து அந்த படத்துடைய ஹீரோவை வந்து யோகி பாபு கையை பிடிச்சி கூப்பிடுற மாதிரி ஒரு சீன். அப்போ வந்து அந்த ஹீரோ வந்து டோன்ட் டச்சுன்னு சொல்லிட்டாரு. அதை நம்ம தான் சொன்னோம் யோகி பாபு. ஏன்னா அப்புறம் அதுக்கப்புறம் அந்த வீடியோ நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் தேடி பார்த்தேன். அதில் என்னென்னா தலைப்பு வந்து யோகி பாபுவை வந்து இது மாதிரி டோன்ட் டச்னு சொன்ன ஹீரோ அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அந்த ஹீரோன்னு இவர் சொன்னது வந்து அஜித்தை தான், அதை எங்களுக்கு சொன்னதே யோகி பாபு தான் அப்படின்னு.
ம்.
இது ஒரு பத்திரிகை தர்மம் காரணமாக இதை நாங்கள் வந்து அப்போ சொல்லலை அப்படின்னு. ஆனால் இந்த விஷயம் இருக்குல்ல, இது பத்திரிகை தர்மத்துக்கு மிக விரோதமான ஒரு செயல்.
ம்.
என்ன காரணம்னா, முதல் விஷயம் சொல்கிறேன், ஒரு அந்த மாதிரி ஒரு சம்பவம் உண்மையிலே நடந்திருந்தால், அப்படி சும்மா நடந்திருக்குன்னு வச்சுக்கோ, அப்படி நம்பி தான் இவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி இருந்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டவனை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவீங்களா, யாரால பாதிப்போ அவனை எக்ஸ்போஸ் பண்ணுவீங்களா? எது ஊடக தர்மம்?
ம்.
அப்போ அந்த வந்து ஒரு வன்கொடுமை.
ம்.
ஏன்னா டோன்ட் டச்சுன்னு சொல்கிறது ஒரு வன்கொடுமை. அப்படி நடந்துச்சா இல்லையாங்கிறதுக்கு வந்து நான் அப்புறம் வர்றேன்.
ம்.
அப்படி நடந்திருந்தாலும் அதை நம்பி இவங்க செய்தி சொல்லியிருக்கிறாங்கன்னா, இவங்க அம்பலப்படுத்த வேண்டியதை அந்த நேரத்தில் வெளிப்படையாக சொல்லியிருக்க வேண்டியது வந்து அஜித்தை தானே.
ம். ம்.
அஜித் இப்படி நடந்துக்கிட்டாரு, நாங்கள் கண்டனம் செய்கிறோம், கண்டிக்கிறோம்னு சொல்கிறது தான் ஊடக தர்மம்.
உண்மையிலே அப்படி நடந்திருந்தா ஆ.
நடந்திருந்தால் அதை தானே மறுபடியும் மறுபடியும் உண்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறேன்.
ஆம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அப்புறம் வந்து என்னன்னா, இவங்க வந்து இந்த யோகி பாபை தான் முன்னிலைப்படுத்துகிறாங்க.
ம்.
அப்போ அதுவே வந்து ஊடக தர்மம் இல்லை.
ம்.
எது யார் வந்து தவறு செய்தார்களோ அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் ஊடகம்.
ம்.
அது ஒரு விஷயம். அடுத்தது வந்து இதை எங்களுக்கு சொன்னதே வந்து யோகி பாபு தான் அப்படின்னு இப்போ சொல்கிறது இருக்குல்ல, அது உண்மையான ஊடக தர்மம்னா அதை எப்பயுமே சொல்லக்கூடாது.
ஆமாம். ம்.
சில விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேதனையை மீறி சிரிப்பு வரும்ல, அந்த மாதிரி தான் சிரிப்பு வருது. அது சொல்லவே கூடாது. ஒரு வேலையை அப்படி நடந்திருந்தால் நான் சொல்கிறேன், ஏன்னா நடந்திருதுன்னு இவங்க சொல்கிறாங்க, நடந்ததா இல்லையாங்கிறத நம்ம பேசுவோம்.
கண்டிப்பாக. ம் ம். ஆ. ஆமாம் ஆமாம்.
அப்போ அது ரெண்டாவது ரெண்டு கேள்வியில் ஆயிடுச்சு.
ம்.
இதோட சேர்த்து இந்த சம்பவத்தில் இது ஒரு விஷயம். நம்முடைய அடுத்த கேள்வி என்னன்னா, அதே வீடியோவில் அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஜித் கூட வந்து ஒரு படம் நடித்தார், அதுக்கு அடுத்த படத்தில் வந்து இவருக்கான வாய்ப்பு இல்லை, டைட்டில்லாம் கூட ஏதோ போட்டாங்கன்னா வாய்ப்பு இல்லை, அந்த கோபத்தில் அவர் அப்படி சொல்லியிருப்பார் போல இருக்கு. ஆனால் அஜித் அப்படிப்பட்டவர் இல்லை.
ம்.
அப்போ அஜித் அப்படிப்பட்டவர் இல்லைங்கிறது அவங்களுக்கு மட்டும் இல்லை,
ஊருக்கே தெரியுமே.
தெரியும்.
ஏன்னா எத்தனை வருஷம் வந்து நீங்கள் வந்து இல்லை இல்லை
முக்கியமாக திரைப்பட பத்திரிகையாளர் அத்தனை பேருக்கும் தெரியும்.
இப்போ நான் முப்பத்தி மூணு வருஷம் முப்பத்தி நாலு வருஷம் அவர் கூட இருந்திருக்கேன். நீங்களே என் கூட ட்ராவல் ஆயிருக்கீங்க, அவரை வந்து பார்த்துருக்கீங்க. இதே வந்து மூன்று பேருமே சேர்ந்து அவரோட ட்ராவல் ஆயிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாத அஜித் எப்படிப்பட்டவங்க?
ம் இதில் நேரடியாக வந்து சம்மந்தப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு நிறையா இருக்கும். எனக்கு ஒரு ரெண்டு அனுபவங்கள் உண்டு. அதாவது மறைந்த பத்திரிகையாளர் சந்துரு, ஒரு சகோதரை போன்றவர், அவர் திரைப்பட செய்தியாளர். அவர் அஜித்துக்கிட்டே நல்லா பழகிக்கிட்டு இருந்தார். மருத்துவமனையில் உடல்நலம் இல்லாமல் இறந்துட்டார். அவர் பாடி வந்து அவர் வீட்டுக்கு வருது, மாடியில் ப கொண்டு போய் சேர்க்கணும், மாடியில் வீடு பின்னாடி.
சா சாமியார் மடத்தில் ஏஆர் ரஹ்மான் வீட்டுக்கு பின்னாடி.
கரெக்டாக தான் சொன்னீங்க.
ஆமாம், நானும் இருந்தேன், கூட இருந்தேன்.
ஆ அப்போ அந்த பாடியை மாடிப்படியில் ஏற்றணும்.
ஆமாம்,
முதல்ல தோள் கொடுத்தது வந்து அஜித்.
அஜித் நான் கூட இருந்தேன்.
என்ன என்ன
எந்த யோசனையுமே இல்லாமல் எந்த சுற்றி அத்தனை பேர் இருந்தாங்க பத்திரிகையாளர்கள், அவ்வளோ பத்திரிகையாளர்கள் இருந்தாங்க. ஆனால் யாருமே வந்து யோசிக்காத முடியாது. டக்குன்னு வந்து தோளில் தூக்கி மேலே வந்து இத்தனைக்கு வந்து அந்த படிக்கட்டு பார்த்தா ரொம்ப சின்ன படிக்கட்டு, ரொம்ப குறுகியலான படிக்கட்டு.
பண்ணிட்டாரு? ஆமாம், ரொம்ப சின்ன போய் இந்த லெஃப்டில் திரும்பணும் இந்த படிக்கட்டு ரொம்ப.
ஆமாம்,
அது இன்னொரு உதாரணம், நான் இது உதாரணம் சொல்கிறதுனா, ஏதாவது நேரடியாக நான் சம்மந்தப்பட்ட விஷயமே, நான் பார்த்த விஷயமே.
ம்
அஜித் ஷாலினி திருமணம் முடிந்து அடுத்த கொஞ்ச நாளில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் விருந்து வைக்கிறாங்க. அப்போ அந்த டேபிளில் எல்லாம் சாப்பிட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த இதில். அப்போ ஒரு பேரர் பரிமாறுறவர் வந்து அஜித்திலேயே பார்த்து பார்த்து நிற்கிறார். எனக்கு பக்கத்தில் அஜித் அஜித் ஷாலினி நிற்கிறாங்க, பக்கத்தில் பேரர் இருந்தீங்களா பார்த்துட்டே இருக்கிறாரு.
அந்த சம்பவத்தப்போ நானும் இருந்தேன். ஆ
இது என்ன விஷயம் அப்படிங்கிறாரு அந்த பேரர் இவர் ஃப்ரெண்ட்லியாக. இல்லை உங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். உடனே அங்கே பார்த்துட்டு இருந்தார். எல்லா இவங்க ஃபோட்டோகிராஃபரு எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஜேர்னலிஸ்ட்னா. அதில் சாப்பிடாம இருந்த ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு எங்களை சேர்ந்து ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தோளில் கையை போட்டு, அதான் ஒரு விஷயம்,
தோளில் கை போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்தார். அதான், ஏன்னா பொதுவாக வந்து ஆர்டிஸ்ட் வந்து பண்ண மாட்டாங்க. அவர் வந்து கிட்ட வர சொல்லி ஒரு தோளில் கை போட்டு நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்தாங்க.
கிட்ட வர சொல்லி, ஆமாம் ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோகிராஃபர்கிட்ட வந்து பணம் கொடுக்குறாரு. கையில் கேட்குறாரு, அவர்கிட்ட இல்லை போல இருக்கு. அப்புறம் ஷாலினி வந்து அவங்களுடைய ஹேண்ட்பேக்லேருந்து எடுத்து கொடுக்குறாரு. அவர் மறுக்கிறார் இந்த ஃபோட்டோ. ஏ இல்லை இருக்கட்டும், நான் இல்லை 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 அவர் அட்ரஸை வாங்கிக்கிங்க, மறக்காமல் அவருக்கு அனுப்பிடுங்க.
பிரிண்ட் போட்டு அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லி.
இன்றைக்கும் அந்த அஜித் வந்து தன்னுடைய தோளில் கையை போட்ட ஃபோட்டோ அந்த பேரர் வீட்டில் இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்தாருன்னா அவர் வர ஏல அப்படிப்பட்டவர் தான் அவர்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
இது எனக்கு இல்லை, எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
அப்படிங்கிறப்ப என்னை விட வந்து அதிகமான ஒரு திரைத்துறையில் பரிச்சயம். நான் வந்து நிறையா பொலிட்டிக்கலாகவும் சமூக பிரச்சனைகள் இப்படி உங்களுக்கு தெரியும் அலையிற ஆட்கள்லாம் அந்த மாதிரி ஒரு மா ஒரு கலவர பிரச்சனைகள் இல்லை ஒரு தொழிற்சங்க ஸ்ட்ரைக்குன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போகிறவன் சினிமாலேயும் அப்பப்போ ட்ராவல் ஆவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது என்னன்னா, நான் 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 கூட நெருக்கமாக இருந்த பழகிருக்கேன்ல. அஜித் என்ன தோளில் கை போட்டாருன்னா அது வந்து பெரிய இதை பிரமிப்பாக இல்லை. அவருக்கு வந்து இயல்பாகவே அந்த பழக்கம் இருக்குது. அது வந்து யார் கூட கை கொடுக்கணும் யார் கூட கொடுக்கக்கூடாது அப்படின்றலாம் அந்த சிந்தனையே கிடையாது. புதுசாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு புது ஆளை சந்திச்சாருன்னா முதல்ல வந்து கை கொடுப்பார், கை கொடுத்துட்டு ஹக் பண்ணிக்குவார். ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதே அந்த மாதிரி தான் அந்த பேரர் அன்னைக்கு வந்து இது பண்ணார்.
பண்ணார்
அவருக்கு அந்த பேரர் வந்து பயங்கர ஆச்சரியமாட்டார், இப்படியெல்லாம் நடக்குமா?
நடக்குமா?
ஆமாம், ஏன்னா அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு அந்த அது அவ்வளோ பரபரப்பாக இருக்கிற நேரத்தில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குமான்னு சொல்லி ஆச்சரியமாக அது ஒன்றாரு.
இதுக்கு ஒரு சாட்சியாகவே அந்த ஃபோட்டோ அந்த பேரர் வீட்டில் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஆமாம்
ஒன்று, ஏன்னா இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பொலிட்டிக்கல் விஷயங்கள், சமூக பிரச்சனைகள், ஸ்ட்ரைக்கு, கலவரம், இந்த மாதிரியான செய்திகளுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறவன். சினிமா துறையில் எனக்கு அனுபவம் அப்படிங்கிறதோ இல்லை வாய்ப்புகள் அப்படிங்கிறதோ நான் பெருசாக ஏற்படுத்திக்கல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப எனக்கே தெரியுது அப்படின்னா, இப்போ இவங்க இந்த திரை பத்திரிகையாளராகவே இருக்கக்கூடிய இவங்க Bismi அவர்களுக்கும் Anthanan அவர்களுக்கும் தெரியாதா? நல்லா தெரியும். இப்போ அவரே சொல்லியிருக்கிறாரு Bismi, அவர் வந்து பொய் சொல்லிட்டாரு யோகி பாபு.
இல்லை, கிட்டத்தட்ட வந்து இந்த மூணு பேரும் வந்து நாங்கள் சமகாலமாக பத்திரிகைக்கு வந்த ஆட்கள் தான்.
ஆமாம்,
அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம். இந்த
அது எப்படி அதை வந்து தெரிந்தே அவங்க வந்து ஏற்கனவே பொய் சொன்னாங்கன்னு சொல்றதா, இல்லை இப்போ சொல்றது பொய்ன்னு சொல்றதா, எப்படி இருந்தாலும் வந்து அது வந்து ஊடக தர்மமா எனக்கு தோணலை. ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுல இன்னொரு முரண் பார்த்தீங்கன்னா, அதே பேட்டியில், அதாவது யோகி பாபுக்கு விளக்கம் கொடுக்குறத அவங்க சொல்ற அந்த பேட்டியில, இவர் யோகி பாபு ஒரு நடிகரே இல்லை, நகைச்சுவை நடிகரே இல்லை, அவர் நடிக்க தெரியாதுன்னு சொல்றாரு ஒருத்தர்.
ம்
இன்னொருத்தர் வந்து அந்த மண்டேலா படத்துல அவர் நம்ம எவ்வளவு பாராட்டணுங்கிறாரு.
ம்
அப்போ அவங்க அந்த ஒரு அந்த குழுவே எவ்வளவு வந்து ஒரு தடுமாறி இருக்கு, அப்படி தடுமாறிக்கிட்டு இருக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம இப்போ, ஏன்னா இது ரெண்டுமே எதிரெதிர் விஷயம் தானே. அது நடிக்கவே தெரியலங்கிறாரு ஒருத்தர், மண்டேலால நல்லா நடிச்சாரும் பாராட்டினாங்கிறாரு இன்னொருத்தர்.
ம் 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 ம்
அதான் அப்படியே ஒரு ஒளிபரப்பாகி இது இருக்கு இருக்குன்னு இந்த ஒரு விஷயத்துல. அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வலைபேச்சு குழுவினருடைய தேசப்பற்று வந்து நான் ரொம்ப அப்படியே வியந்துட்டேன்.
ம்
அதாவது ஒட்டுமொத்த நலத்திட்டங்கள்ல பெரும்பகுதி நாட்டில் அரசு செலவு பண்றதுல இன்கம் டேக்ஸ் வருவாயில தான் பண்றாங்க. நிறையா தெரியும் உங்களுக்கு, ஒன்றிய அரசுடைய இன்கம் டேக்ஸ்ன்னு.
ஆமாம்.
அதை இவங்க சொல்றாங்க பாருங்க, வந்து யோகி பாபு வந்து ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் வாங்குறாரு, அதில் அஞ்சு லட்சம் தான் கணக்கு கட்டுறாரு, இருபது லட்சம் பிளாக் மணியை அமைக்கிறாரு.
ம் ம்
அப்போ இன்கம் டேக்ஸுக்கு இவங்க சொல்றாங்க. அப்போ சோர்ஸு எவ்வளோ பெரிய ஒரு தேசப்பற்றான ஒரு விஷயம்.
ம் சோர்ஸு. ம்
உண்மையில் நினைக்க ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் அந்த மாதிரியான ஒரு தேசப்பற்று இருந்துச்சுன்னா, நீங்கள் இதே மாதிரி வாங்கக்கூடிய ஒவ்வொரு நடிகரோ இல்லைன்னா இவங்க திரைத்துறை சேனலுங்கிறனால சொல்கிறேன், ஒவ்வொரு நடிகரோ இயக்குனரோ தயாரிப்பாளரோ நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க வேண்டியதானே.
ம் ம் ம்
இப்போ உங்களை வந்து அவர் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு உடனே இது சொல்றது இருக்குல்ல. இப்போ இது வந்து இதில் ஊடக தர்மம்லாம் வேற பேசுகிறாங்க.
ம்
எனக்கு அதான் ஒன்றும் புரியல. அதை போய் அப்போ ஊடக தர்மம்னா என்ன? இப்போ நம்ம தான் இருபத்தேழு வருஷமா ஊடக தர்மமாக வாழ்ந்துட்டோமா, என்ன மாதிரியான போக்கு என்ன அப்படிங்கிறது ஒன்றும் புரியல.
ம்
இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, என்னுடைய பார்வை வந்து இது ஒரு த்ரெட்டன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஒரு மிரட்டல் மாதிரி. எப்படின்னா, எங்களை நீங்கள் யாராவது விமர்சிச்சிங்கன்னா, அது சினிமா நடிகராக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நாங்கள் வந்து எங்களை நீங்கள் ஏதாவது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பதிலுக்கு எந்த அளவுக்கு இறங்குவோம் அப்படிங்கிறது.
ம்
இப்போ அது மிக தவறான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இப்போ உண்மையான வந்து உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பற்றின ஒரு விஷயம், சமூக அக்கறை சொல்கிறதுனா ஏற்கனவே யாரை சொன்னீங்க? இப்போ யோகி பாபுல தானே ஆரம்பிச்சிருக்கீங்க.
யாரை சொன்னாங்க? ஆமாம்.
அப்போ அது மிரட்டல் மாதிரி தானே அந்த ஒரு விஷயம் இருக்குது. இதை எப்படி நம்ம ஏற்றுக்க, இது எப்படி ஊடக தர்மமாகும்?
ஏன் வந்து அஜித், விஜய், ரஜினியெல்லாம் வந்து இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி வாங்குறேன்னு சொல்லி தான் இருக்காங்க.
ஆனால் அதை தான் சொல்கிறேன். அதை ஏதாவது வந்து இவங்க யார் இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்,
இவங்க வந்து இவருக்கு இவ்வளவு சம்பளமா அவ்வளவு சம்பளமான்னு சொல்கிறாங்களே தவிர இதில் கருப்பு பணமாக வந்து சொல்லின்னு ஒரு புள்ளி குத்துறது வந்து யோகி பாபுக்கு மட்டும்தான்.
இல்லை. ஓ, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இரநூறு, அது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறது வந்து அது வேற விஷயம்.
அது எப்பவுமே வந்து உண்மையாக இருக்காது. எப்படின்னா, நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒரு நடிகர் வந்து ஒரு சம்பளம் வாங்குறாருன்னா அந்த நிறுவனத்துக்கும் அந்த நடிகருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு மேனேஜர் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். வெளியில இருந்து வெளிப்படை எவ்வளவு தான் வாங்குறாங்கன்றது யாருக்குமே தெரியாது.
இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற ரஜினின்னு கூட ஒரு செய்தியாக செய்தி தான் இப்போ தான் எல்லாமே செய்தி ஆயிடுது.
ஆ ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி ஒன்று வந்தது. அது சம்மந்தமாக ஒரு திரைத்துறை பிரபலம் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒருத்தர், மிகுந்த அளவு அதில் விஷயம் தெரிந்த ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்ப அவர் சொன்னார், இந்த இதே வார்த்தை தான் சொன்னார். ஏங்க ப்ரொடியூசருக்கு தெரியும், ரஜினிக்கு தெரியும், ரஜினியுடைய ஆடிட்டருக்கு தெரியும், ப்ரொடியூசருடைய ஆடிட்டருக்கு தெரியும், இந்த நாலு பேர் தான்.
ஆமாம்,
ரஜினியுடைய மனைவி மக்களுக்கே எந்த அளவுக்கு தெரியும் தெரியாது. ஏன்னா அதை ஆடிட் பார்க்குறப்ப தான் தெரியும் ஒவ்வொரு விஷயமே தவிர இது வந்து எந்த விதத்துலையும் ஒரு நம்பிக்கைக்கு உகந்தது இல்லை ஒன்று.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அப்புறம் எனக்கான சந்தேகம் என்ன வந்துச்சுன்னா அந்த விஷயத்தில் இப்போ வந்து ஆயிரம் கோடி ரூபா கிளப்பு அது இதுங்கிறாங்க, ஹிந்தி படம் எத்தனை வந்துச்சு அத்தனை வந்துச்சாங்க. அந்த மாதிரி ஆயிரம் கோடி ரூபா கிளப்பில் ரஜினி படம் எதுவும் போனதா தெரியல.
ம்
அப்புறம் எப்படி ஹிந்தி ஹீரோ விட இவருக்கு அதிகம் தருவாங்கிறது சும்மா ஒரு பாமரனுக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி எனக்கு வந்தது. அப்போ அதுலேருந்து இது வந்து ஒரு தவறான தகவல் நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. அப்போ அந்த சம்பளங்கிற விஷயம் நீங்கள் சொன்னது போல் அந்த திரைத்துறை பிரபலம் சொன்னது மாதிரி அந்த சம்மந்தப்பட்ட ரெண்டு நபருக்கும் அவங்க ஆடிட்டருக்கு தான் தெரியும்.
கண்டிப்பாக.
அப்படிங்கிறப்ப இப்போ இவங்களுக்கு எப்படி தெரிந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியல அந்த ஒரு விஷயம்.
ம்
அதில் மற்றவங்களை வந்து சொல்கிறப்ப இவ்வளோ வாங்கினாராம் தான் சொல்கிறாங்களே தவிர இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்து ஒரு இன்கம் டேக்ஸுக்கு ஒரு சோர்ஸாகவே ஆயிட்டாங்க அந்த ஒரு விஷயம்.
ம் ம்
இது தொடர்ந்தான் பார்ப்போம். மற்ற நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்களுடைய இதெல்லாம் வந்து ஆராய்ஞ்சி சொல்லி இதையும் வந்து ஒரு கணக்கில் எடுத்துக்கிட்டு இன்கம் டேக்ஸ் வந்து ரெய்டு போதா, அதனால் நாட்டுக்கு வந்து ஒரு வருவாய் கிடைக்குதா அப்படிங்கிறது பார்ப்போம்.
கண் கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக.
அதில் இன்னொரு விஷயம் அவங்க சொல்கிறது என்னென்னா, யோகி பாபு வந்து எந்த வித அவர் ஒப்புக்கொண்ட படங்களுக்கு வந்து சரியாக போகிறதில்ல, லேட்டாக வர்றாரு, சீக்கிரம் போயிடுறாரு அடுத்ததுன்னு சொல்லி இதை சொல்லி அவருடைய வச்சு இயக்கிற இயக்குநர்கள்லாம் வந்து பல பேர் நம்மள்ட்ட புலம்பிட்டாங்க.
ம் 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 ம்
அவங்க வந்து இது வந்து Bismi அவர்கள் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அதை வந்து நம்ம என்னன்னா அந்த டைரக்டர்ல வந்து கேட்டுக்கிட்டாங்களாம், அவர் இப்போ எதுவும் எங்கள் பேரை சொல்லிடாதீங்க, டப்பிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை, இல்லைன்னா டப்பிங் வர மாட்டேன்னு சொல்லிடுவார் அப்படின்னு.
ம் ம் ம்
நான் என்ன நினைக்கிறேன், இதை அவங்க சொல்லி எத்தனையோ இதை சொல்லியிருப்பாங்கல்ல, இப்போ அந்த டைரக்டருடைய படங்கள் எதுவுமே இன்னும் டப்பிங் முடியலையா, வெளியாகலையா?
ம் ம்
இப்போ சொல்லலாமே. இப்பயும் வந்து எங்கள்கிட்ட விஷயம் இருக்குது விஷயம்னு கையை இறுக்கி மூடிக்கிற ஒரு விஷயம் தான் இருக்கே தவிர, நீ இப்போ சொல்ல வேண்டியது தானே? எத்தனையோ டைரக்டர் சொல்லியிருப்பாங்கல்ல, இப்போ படம் முடிஞ்சு வெளியில் வந்திருக்கும்ல, அவங்க சொன்னது மாதிரி சொல்ல வேண்டியது தானே?
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும் என்னன்னா, மாதத்தில் வந்து ஒரு முப்பது நாள் வச்சுங்களேன்.
ம் ம்
முப்பது நாள் ஒரு நாளைக்கு ரெண்டு கால் ஷீட் அப்படின்னு வச்சோட அறுபது கால் ஷீட் தான் கொடுக்க முடியும் ஒரு மாதத்தில். நீங்கள் வந்து எல்லாருமே யோகி பாபு வேணும்னு சொல்லி போய் அவர் போய் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், வாங்கி போட்டுட்டு நீ சரி எப்போ டைம் இருக்கோ அப்போ தான் வருவார்.
அது ஒரு விஷயம் இருக்குல்ல ஒன்று.
ஆ
அதே மாதிரி இன்னொரு இதுவும் பார்த்தா அவர் இருக்கிற சிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக தானே வளர்ந்தாரு அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு ஒரு நாள் ஒரு படத்தில் நடிச்சிருப்பாரு, அது அப்படியே கிடப்புல இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை தூசி தட்டிட்டு இவர் பட இவர் பேரை போட்டு விற்பனை பண்ணுறதுக்காக மறுபடியும் எங்களுக்கு ரெண்டு நாள் கால் ஷீட்டு கொடுங்க, மூணு நாள் கொடுங்கன்னு கேட்கறது, இவர் அதை மறுக்கிறதும் ஒரு தடவை அறிக்கையை விட்டார்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதாவது வந்து ஒரு சீன் ரெண்டு சீன் நான் வந்த படங்கள் நிறையா நடிச்சிருக்கிறேன், தயவுசெய்து என்ன முக்கியத்துவப்படுத்தாதீங்க விளம்பரத்தில்.
இந்த சமயத்தில் கூட அப்படி ஒரு படம் பார்த்தோம்.
ஆமாம் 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 சமீபத்தில் கூட வந்தது.
பெருசாக ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரசிகர்கள் ஏமாந்துருவாங்க, அது மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு. இப்போ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் அவருக்கு இருக்குது.
ம்
இப்போ அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க வந்து ஒரு வெஞ்சன்ஸில் சொல்கிறதுல, அது இல்லாமல் அந்த வார்த்தை இருக்குது பாருங்க.
ம்
எப்படின்னா அந்த வார்த்தைக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லணும். என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஃபோனை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆடியோ வெளியிடுங்க.
ம்
அதை யோகி பாபு வந்து இந்த வலைப்பேச்சினர் கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடித்த அந்த முருகன் கோயிலுக்கே வாங்க அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், இவங்க சொன்ன செய்திகள் எல்லாமே இது வரைக்கும் உண்மைதானா? அதுக்கு ஆடியோ ரெக்கார்டு இல்லை வீடியோ ரெக்கார்டு இருந்து இவங்க போடுவாங்களா?
ம் ம்
ஒரு விஷயம். அடுத்தது இந்த கோயில் சத்தியம் அப்படிங்கிறதுல அவரே அவரை சொல்றாரு. அந்த அண்ணனே வந்து இது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக தான் இருக்கு.
ம்
அது இருக்கு இல்லை, சிறுபிள்ளைத்தனம் தான் அது.
ம்
கோயிலுக்கு போய் சத்தியம்னா இப்போ இவங்க சொல்ற ஒவ்வொரு இதுக்கும் இன்று நாங்கள் வந்து கோர்ட்டில் சொல்ற மாதிரி இன்று நாங்கள் வலைப்பேச்சில் பேச போவதா தெரியும், முருகன் மீது ஆணையாக சத்தியம்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்களா? இந்த மாதிரி இது என்ன ஒரு எந்த விதத்துலையுமே அது வந்து ஒரு சரியான விஷயமா படலை ஒரு இதில்.
ம்
இது எல்லாத்த விட இன்னும் ரொம்ப ஒரு வருத்தமானது என்னன்னா, இந்த ஈத்திரைன்னு சொன்னது குப்பை குப்பை இன்னைக்கு கோபுரத்து, ஆக கோபுரத்துக்குள்ள இருக்காருங்கிறத ஒத்துக்கிறாங்கிறது ஒரு பக்கம்.
ம் ம்
ஆனால் ஒருத்தரை வந்து சாதாரண எந்த மனிதராக இருந்தாலும் சரி, ஒருத்தரை வந்து ஈத்திரை குப்பைன்னு திட்டுறதுங்கிறதுலாம் இருக்குல்ல, பொதுவெளி தனிப்பட்ட முறையில் பேசுறது நமக்கு அதுக்கு வராத வரைக்கும் சந்தோஷம்.
அது பொது வெளியில் சொல்லக்கூடாது. தனிப்பட்ட முறையில் கூட வந்து பேசுது. ஆமாம்,
ஒரு பொது வெளியில வந்து அது மாதிரி பேசுறது எந்த விதத்துல ஒரு சரியான ஒரு விஷயம்.
நிச்சயமா.
இதுல எனக்கு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த ஏற்கனவே வந்து நயன்தாராவை ராதாரவி ஆபாசமாக பேசினாருன்னா அவருக்கு கண்டனம் தெரிவிச்சுலாம் பண்ணாங்க.
ம்
அப்புறம் இவர் மன்சூர் அலிகான் வந்து த்ரிஷாவை பேசினாருலாம் கண்டனம் தெரிவிச்சாங்க.
ம்
இந்த யூடியூப்ல இந்த மாதிரி பேசுறவங்களை பத்தி ஏன் ஒரே ஒரு தடவை வந்து விமர்சனங்களை வந்து ஜாக்கிரதையா பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நடிகர் சங்கத்துல சொன்னாங்க.
ம் ம்
இப்படி தனிப்பட்ட முறையில வந்து பேசக்கூடிய, இகழக்கூடிய, இழிவா பேசக்கூடிய விஷயத்த நடிகர் சங்கம் ஏன் கண்டிக்கிறது இல்லை? ஏன் இன்னை வரைக்கும் அவங்க குரல் கொடுக்கவே இல்லை?
நடிசங்க ஆக்டிவா இல்லையே.
அது ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்புறம் எதுக்கு சங்கம்?
ம் ம்
இப்போ அந்த தனுஷ் மேல ஒரு பிரச்சனை, விஷால் மேல பிரச்சனை, உடனே ஒரு மீட்டிங் போடுறாங்கல்ல, ஒரு தயாரிப்பாளர் பேசுறாங்கல்ல.
ஆமாம்.
இப்போ அதே மாதிரி ஒரு பொது சமுதாயத்துல ஒரு நடிகரை, ஒரு பிரபலமான நடிகரை இழிவுபடுத்தி இவ்வளவு ஈத்தரை குப்பெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னா அதை இவங்க ஏன் கண்டிக்கல?
ம்
கண்டிக்கணுங்கிறாங்க.
கண்டிப்பாக.
அதே போல மதிப்புக்குரிய அண்ணன் Anthanan அவர்களும் சரி, Bismi அவர்களும் சரி, Bismi அவர்களுடைய எழுத்து நான் பெருசாக படித்ததில்லை. ஆனால் Anthanan அவர்களுடைய எழுத்து நான் நிறைய படிச்சிருக்கேன் விரும்பி. அது ஒரு சுவாரஸ்யமான இதாக இருக்கு.
ம்
எழுத்துல வந்து ஒரு என்னோட எழுத்து பாணி வேறையா இருக்கும், அவர் எழுத்து பாணி வேறையா இருக்கும். அவரை மாதிரியான அந்த ஒரு எழுத்து பாணி கைவிடுறது வந்து மிகப்பெரிய ஒரு, அதாவது விஷயமே இல்லாமல் இருந்தால் கூட அதை சுவாரஸ்யப்படுத்தி அதுக்கு ஒரு புதுமொழி மாதிரி ஒன்று போட்டுருவார். இல்லாத ஆமா, ஆனால் அதான் சொன்னேன், ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி அவர் வியந்து அவரை பற்றின ஒரு ஹிஸ்டரியை நான் பேட்டி எடுத்தவன்.
நானே நிறைய நானே நிறையா படிச்சிருக்கேன்.
இன்றைக்கி அந்த மரியாதை இருக்குது, அந்த ஒரு விஷயம் அதில் இருக்குது இல்லை.
ம்
ஆனால் இந்த விஷயத்தில் வந்து இவ்வளோ தூரம் மரியாதைக்குரிய ஆனால் நான் Anthanan அவர்களும் சரி, அந்த குழுவினரும் சரி, என்னன்னா தங்களுடைய தயக்கத்தெல்லாம் விட்டுட்டு எங்களுடைய தவறை ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஒரு நியாயமான விஷயம் இருக்கும்.
ம்
அதுதான் ஊடக தர்மமாக இருக்கும்.
இவ்வளோ நேரமாக வந்து யோகி பாபு பற்றியும் அந்த அவர் சம்மந்தமான ஒரு அது குற்றச்சாட்டா நடந்ததா நடக்கு உண்மையா பொய்யா எதுவுமே தெரியாது, நமக்கு தெரியாது. அதை பற்றி டீட்டெயிலாக பே டீட்டெயிலாக பேசுகிறீங்க. எனக்கு என்னென்னா வந்து இதில் வந்து அது உண்மை பொய் அப்படின்றது விவாதத்துக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. எனக்கு அஜித்து கூட இவ்வளோ நாள் பழையிருக்கோம், நானும் பழையிருக்கேன், நீங்களும் பழையிருக்கேன், அவங்களும் பழையிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, don't touch அப்படின்றது இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஒரு வார்த்தை. அவர் வந்து அவர் மேலே பண்ணுற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாகவும் நான் பார்க்குறேன். அதை அவங்க செஞ்சிருக்க வேண்டியதில்லைன்னு தான் என்னோட இது. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி.
நன்றி.